அருமை.
என்னடா அடிக்கடி வேட்டி எடுக்கிற?
இந்த வேட்டி எப்பதான் கிச்சனு கட்டுவீங்க?
நான்லாம் சிங்கம். வேட்டி வேற என்ன சொன்ன? வேட்டி கட்டுறது எப்ப தெரியுமா? அவுக்குறது எப்ப?
அவக்கிறப்ப
கட்டும் போது அவ போய் அவுக்கும் போது கட்டுவேன்.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, மேலவ நாட்டு கோட்டைக்கு அருகாமையில் வந்து விட்டோம்.
வந்துட்டோம்.
வருவியா?
ஆ
யார் வருவியா? அந்த பாசா முடிச்ச வருவியா முதல்ல?
பச்சை மூஞ்சிக்க.
ஆமா, அவளை கொலகளை கடிச்சு நீ திங்கிற பாக்குறேன், பாக்க வரட்டு நக்கு.
ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா. ஆ
எங்க வருதா பச்சை மூஞ்சி இவனா இவனா?
அவரே தான், அவரே தான். அவர் கருவாரு.
சங்கர கண்டியத்தான் சங்கர கண்டியத்தான் சமர் செய்ய வேண்டும் என்று கண்களும் சிவந்து நின்ற கடுகியே கோபம் கொண்டு சிங்கம் போல் சீரியத்தான் சினத்துமே சண்டை செய்வார். வீரபாகு புறப்படு போகலாம்.
ஆ.
அப்படியே ஆகட்டும் சாமி, புறப்படுங்கள்
அத்தான் படையும் எதிர்த்த படைகள் உதிர்த்த கதிர்கள் போலவே மெல்ல வெளியே காய்கள் பறந்து குருவி விழுந்து மாளவே காற்றடித்த பூல போக கலந்து பறந்து ஓடுவேன். இருவர் படையும் எதிரவே திருமுகங்கள் நகரவே படையும் இருந்த படைகள் உதிர்த்த கதிர்கள் போலவே. வீரபாகு, இவர்களால் நீங்கள் தெரிவித்த மேலாட்டு காளி மன்னர்களா?
சாமி.
அவர்களை அழைத்து வாருங்கள். இப்படி
உண்மைதான் சாமி.
ஆரோ
ஏய்,
அண்ணா
ஏய்,
இங்க எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
அவர் சொன்னார், இப்ப அதுக்கு வந்துருக்கு.
எதற்காக
எதற்காக
எதற்காக இங்க வந்தீர்கள்?
சண்டைக்கு?
வாருங்கள் சண்டைக்கு.
யாரு கூட?
என் கூட தான்.
வீட்டுல பெரிய ஆளுன்னு அவர் சொல்லு.
இருந்து இருந்து சின்ன பையன்.
இவன் கூட.
அடே,
ஏய், அது சிந்து இதை கடிக்காத.
ஐயோ,
யார பொடி பையங்கிற, யார சின்ன பையங்கிற?
உங்க நீங்களே பெரிய ஆளுக்குது.
இது
ஏய், சண்டைக்கு தான் வந்திருக்கீங்க.
எங்க அண்ணனை சொன்னேன்.
ஆ உண்மைதான்.
அப்படி போய் சொல்லு. சண்டை தெரியுமா
உனக்கு தெரியுமா?
எனக்கா? மல்யுத்தம், வில்வித்தை, கல்வி
என்னது?
எல்லா வித்தையுமே இருக்குங்க.
ஏன் மறந்து விட்டதா?
மறந்து விட்டதா?
மறந்து விட்டதா?
உங்களை மாதிரி ஞாபகம் வச்சுக்க முடியுமா? ஆ? சொல்லுங்க.
சண்டைக்கு தானே வந்தீர்கள்?
ஏங்க ஏங்க மூஞ்சில பாசா முடிச்சிருச்சா? பகல கண்ணு இல்லை,
மூஞ்சியே கழுவுல.
சலுப்பு அடிச்சு போண்டா
அது கழுவுன மூஞ்சியா கழுவாத மூஞ்சியா சண்டையில பாத்துக்கலாம்.
கழுவிட்டு போவீங்க.
போவோம். உன் ரத்தத்தினால் கழுவிட்டு சென்றுவிடு.
ரத்தத்தை மூஞ்சில விடுவீங்க.
உண்மைதான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஆகட்டும்,
என்ன சின்ன சின்ன
வாங்கடா.
வாங்கலாம்.
போடா, இவங்க கூட சண்டை செய். போடா, நீ சண்டை செய்டா, போடா.
ஆ ஆ
சாவுடா.
சண்டைன்னா எப்படி தெரியுமா?
எப்படி?
அந்த கத்தி இது இந்த சவுக்கு ஓரம் என்கிட்ட ஒன்றும் இல்லை.
ஏ கை சண்டை போட தெரியாது.
பிறகு என்ன செய்ய வேண்டும்?
கை சண்டை தெரியுமா?
கை சண்டை, கையா இப்படி வந்து
கை போடுவியா?
அதான் அதெல்லாம் பழக்கம்,
நெல்லு,
பழக்கம்
அதே பழக்கம்.
இப்படி வந்து நெல்லு, இப்படி வந்து நெல்லு.
கையில சண்டை கட்டணும். அதாவது எப்படி தெரியுமா? உன் பங்கு என் பங்கு, உன் பங்கு.
அது இல்ல இல்ல ஏய் அது
நீங்க இந்த வரக்கூடாது. என்ன?
நீங்க செய்யற வேலையெல்லாம் என்ன சொல்லக்கூடாது.
அது வந்து உன் பக்கம், இது அவர் பக்கம்.
ஆ ஆ என் பக்கம். ஆ அது அவர் பக்கம், இது என் பக்கம்.
இது அனுப்பி அடிச்சு சாவுங்க.
அடிச்சிருச்சாவதா?
ஆ
ஒரே அடிதான் பக்கமச்சிக்காரன் கொல்ற மாதிரி.
கொல்றா நீங்க.
ஆமா.
நீ யார் தெரியுமா?
ஆ
மூணுல ஒண்ணு குறையுது.
அடுத்தவன் யார்?
அடுத்த உங்களுடைய நானா?
அடுத்தவன்
ஏய் உன்னது வெயி. ஏய் எங்கடா நீ ஏன் சிரிக்கிற? அவனை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்காடா? அவனை பார்த்தா கிறுக்கமா தெரியுதா? அவனை பார்த்தா பைத்தியக்காரமா தெரியுதா?
ஏய்
இவனை பார்த்தா இழிச்சமா தெரியுதா? ஏய் முர்ரா அவங்க ரெண்டு பத்தி முர்ரா நீ.
சண்டைக்கு வாடா.
ஏய் இப்ப ரெண்டு பேரும் என்ன பாட்டு காட்டுறீங்க?
மேலாட்டி காளி மன்னா, நீ காளி, நீ காளி,
ஆ நான் காளி, நீ மச, நான் காளி, நீ மசக்காளி.
நீ செய்யற வேலையில என்கிட்ட சொல்லக்கூடாது.
ஏன்டா? ஏய் பேச்சு பேச்சா தான் இருக்குது. சண்டைக்கு தான் வந்த? வா சண்டை, வா சண்டை.
வா சண்டைக்கு வா.
இருடா.
ஏய்,
யாரா தூங்கும் போது அடிச்சது?
சண்டைக்கு வந்து தூங்குறீங்களா?
நீ தூங்க மாட்டேன்.
தூங்குறதுக்கு வந்தியா சண்டைக்கு வந்தியா?
பங்காளி இங்க வா.
பங்காளியா?
சரிங்க வா. அவன் தூங்கினா முடிச்சுக்கலாம் பாரு.
இது எப்ப இருந்து?
ஏய் வாடா அன்னைக்கு வாடா.
ஏய்
வீரபாகு, அதோ பார்த்தீர்களா, அநேக படைகளை எல்லாம் வெட்டி வீழ்த்தி விட்டோம். வெட்டி வெட்டி வீழ்த்தி விட்டு நான் நெல்லிவேலாடு கோட்டை திரும்ப தருவாயில் எனக்கோ ரத்த கலையானது தாக்கி களைப்பு மயக்கமாக வருகிறதா வீரபோகா, களைப்பு மயக்கமாக வருகிறது.
உண்மைதான் சுவாமி. சாமி, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? வேட்டுப்படையில வெட்டி கருவறுத்தபடியால் ரத்த கலை தாக்கியது போல் களைப்பாக இருக்கிறது என்று தெரிவிக்கின்றீர்களே ஆண்டவா.
உண்மைதான் வீரபோகா, உண்மைதான். அட தலைய சோல் அட்டுதாடா போகா, தந்தலையோ நோகுதாடா.
நாயகோ நட்டுதாடா பாவி தந்தனை புண்ணா
உடலமோ நட்டுதாடா போகா, உள்ளுடம்பு நோகுதாடா.
உடலமோ நட்டுதாடா போ உள்ளடமே புண்ணா
புண்ணு படா மேனி எல்லாம் போகா, புண்ணு பட்டு நோகுதாடா.
திரும்பமாடா வெளியிலே போகா உள்ளடமே
எனக்கு காயப்படா மேனி எல்லாம் போகா, காயப்பட்டு நோகுதாடா.
காயப்படா வெளியிலே போ காயப்பட்டி போகுதா.
வீரபோகா, எனது பெரிய மைத்துனர் சத்தியத்திற்கு செல்லும் முன்பதாக எத்தனையோ புத்திமதிகளை எடுத்து கூறிவிட்டு சென்றாரு. மேநாட்டு காலிபடைகள் அந்த கொங்கு இருபத்தி நாலு கோனாடு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நாட்டார்களும் நம் நாட்டின் மீது படையெடுத்து வந்தார். தாங்கள் நால்வரும் பதனமாக நமது பட்டூர் கோட்டையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி சென்றாரே வீரபோகா.
சாமி,
அதையெல்லாம் எடுத்து நான் சண்டைக்கு வந்தேனே. வந்த இடத்தில் எனக்கு இந்த விதி வந்ததா வீரபோகா, இந்த விதி வந்தது. ஐயோ, பச்சை தண்ணி தாகமான போகா, பல்லுணர்ந்து போகுதாடா.
பச்சை தண்ணி மாத்தி போ மதுரத்தி போகுதா.
அந்த நல்ல தண்ணி தாகமான போகா, நான் உணர்ந்து போகுதாடா.
நல்ல தண்ணி
எனக்கு கண்களும் தான் சோறுதாடா போகா, கால்கள் தடு பாடுதாடா.
கண்களிலே
என்ன செய்வேன் வீரபோகா நானோ, எது செய்வேன் இந்த வேலை? வீரபோகா, எனது பத்தினி தங்கையான பட்டூர் கோட்டையில தன்னந்தனிமையாக விட்டு வந்தேனே வீரபோகா.
சாமி,
வந்த இடத்தில் எனக்கு இந்த கதி நேர்ந்ததே வீரபோகா. அதுவும் மட்டுமல்லாமல் எனது சின்ன மைத்துனரை ஆணைகட்டு அறுபது பாக சங்கலியால் இலாயிரம் கல்தூணில் கட்டி வந்தன வீரபோகா. வந்த இடத்தில் எனக்கு சாவு வந்தது நேர்ந்ததடா வீரபோகா. எனது உயிர் இந்த படுகொலை காட்டிலே சேர் பட்டு படுகொலை சேர்ந்து விட்டால் நாம் நம்ம சின்ன மைத்துனர் ஆணைகட்டு அறுபது பாக சங்கையை கட்டி வைத்ததா அன்னவரத்தில் சென்று நான் மாண்ட செய்தியை தெரிவித்து விட வேண்டும் வீரபோகா.
உண்மைதான் சாமி.
மாண்ட செய்தியை தெரிவித்து விட வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆட சங்கரையோ கட்டி ஏதான் போகா சண்டைக்குதான் வந்தோமாடா.
கட்டி விட்டு போ
உத்தமிய தனியா விட்டு போகா யுத்தத்திற்கு வந்தேனாடா.
தனியா விட்டு போ
எனக்கு யுத்தத்திற்கு வந்த இடத்தில் போகா எனது உயிரோ போகுதாடா.
உத்தமியே வந்து போ.
ஆட சண்டைக்குதான் வந்த இடத்தில் போகா சாவு வந்து.